அவசரத்துல இந்த எடுத்தோம் கவுத்தோம் முடிவெடுக்கிற, இமோஷன்ல முடிவெடுக்கிற, வாயில வந்ததெல்லாம் திடீர்னு பேசிடுற, வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியே போனா திருப்ப வாங்கிக் கொள்ள இயலாது, அது போயாச்சு. அப்ப அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நீங்க ரெஸ்பான்சிபிள், நீங்க அதுக்கு பொறுப்பு சொல்லி ஆகணும். அவை கவனமா வார்த்தைகளை செலக்ட் பண்ணி பேசணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்ட பிறகு ஒரு பிரயோசனம் இல்லை, நிதானம் இல்லாம போன பிறகு ஒரு பிரயோசனம் இல்லை. எல்லாரும் சொல்லுங்களேன், மாமி வந்து உட்கார்ந்துக்கிறேன்னு மாமிக்கு வந்த கோவத்துல அப்படியே சேர் அப்படி இழுத்து போட்டு எழுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. மாமி சொல்லுவா, மரியாதை இல்லாத புள்ள புள்ள, நாங்க இப்படி எதிர்பார்க்கல இந்த புள்ள, இது என்னப்பா இப்படி பஜாரி மாதிரி இருக்குது, இது என்னப்பா இப்படி வாயாடியா இருக்குது, இது என்னப்பா இப்படி சரியான வாய்க்காரியா இருக்கிறார்கள், சரியான சண்டைக்காரியா இருக்கிறாள், சண்டை கெக்கியா இருக்கிறாள், சண்டை கோழியா இருக்கிறாள், இப்படி எல்லாம் கதை வரும். உங்களோட உமா அப்பா இப்படி அவங்கள வளர்த்திக்கிறார். எப்ப நிதானம் இருக்கிறீங்களோ ஒரு உறவுல, எப்ப அவசரப்படுறீங்களோ, எப்ப வார்த்தையை கவனம் இல்லாம கண்ட்ரோல் இல்லாம வெளியே விட்டுறீங்களோ, அப்ப உங்களோட உறவுகள் அப்படியே கீழுக்கு போக ஸ்டார்ட் பண்ணும். உங்களோட உறவுகள் முறிவடைகிறதுக்கு அதுவே காரணமாக அமையும். ரொம்ப அவதானமா.